ஐயா, இன்னைக்கு நான் சொல்றேன், நீங்க குறிச்சு வச்சுக்கங்க. தேர்தல் முடிந்த பிறகு என்னை கேளுங்க. நானும் எங்கே போக போவது கிடையாது, நீங்களும் எங்கே போக போவது கிடையாது. தேர்தல் முடிந்த பிறகு வாக்குப்பெட்டி எண்ணும் பொழுது நான் சொல்லுகின்றேன், தென் தமிழகத்துல ஒரு திராவிட கட்சியினுடைய எம்பி இருக்க மாட்டார். இன்னைக்கு நான் சொல்றேங்க ஐயா, குறிச்சு வச்சேன். நான் எங்கேயும் என்னுடைய வார்த்தை நான் சும்மா அப்படியே போட்டுட்டு போற ஆள் கிடையாதுங்க ஐயா. அரசியல் களத்தை நன்றாக ஆராய்ந்து கூறுகின்றேன். தென் தமிழகம் எந்த அளவுக்கு மாறி இருக்கிறது என்று சொல்லுகின்றேன்.
2024 பாராளுமன்ற தேர்தல் நீங்க பாருங்க, எனக்கு எழுச்சி தெரியுது. கிரவுண்ட்ல I'm reading the pulse. மக்கள் எந்த பக்கம் சாயறாங்கன்னு தெரியுது. சில இடத்துல குறி வச்சா அது தப்பாதுனா. இந்த சரித்திர தேர்தல் 2024 39 பாராளுமன்றத்தையும் தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்தில் வென்று ஒரு பெரிய சரித்திரம் ஜூன் 4ஆம் தேதி தமிழகத்திலிருந்து ஆரம்பமாகும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நான் சவால் விடுகின்றேன், எதிர்க்கட்சி நண்பர்கள் 33 மாதமாக சம்பாதிச்ச ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் பணத்தை வந்து கொட்டுங்க, எல்லாத்தையும் இறக்குங்க, எல்லா அமைச்சர்களையும் கொண்டு வந்து கேம்ப் போடுங்க, முதலமைச்சரை வந்து தங்க வைங்க. ஆனால் கோயம்புத்தூர் மக்கள் இந்த முறை தமிழக அரசியலினுடைய மாற்றத்தை ஜூன் 4ஆம் தேதி கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியிலிருந்து அதை ஆரம்பிப்பார்கள். அதற்கு நீங்களும் நானும் சாட்சியாக இருப்பேன். தோல்வி பயத்துல திராவிட முன்னேற்ற கழகம் முதன் முதலா தமிழ்நாட்டுல அவர்கள் டெபாசிட் இழக்கக்கூடிய முதல் தொகுதி கோயம்புத்தூர். நீங்க கவுண்டிங் ஆரம்பிச்சு 3-4 ரவுண்ட்லயே தெரிஞ்சிடும் உங்க டெபாசிட் வாங்க மாட்டாங்க. எழுதி கொடுக்குறேன், கோயம்புத்தூர்ல பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்கும். எழுதி வச்சு எழுதி கொடுத்துட்டு போறேன். பாரதிய ஜனதா கட்சி ஒரு சரித்திர வெற்றி. கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, நீலகிரி, ஈரோடு, திருப்பூர், கொங்கு பகுதி எல்லாம் முழுசா மாறிடுச்சு. கட்சிகள்லாம் கடந்த காலத்துல உட்கார்ந்து பேசிட்டு இருக்கலாம், இதெல்லாம் பொய் பேச்சு. தமிழ்நாட்டை பொறுத்தவரை 40க்கு 40, 39 புதுச்சேரி 1, 40க்கு 40 நம்முடைய கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும். இதுல வந்து முதலமைச்சருடைய ஆசை என்னன்னா அப்படியே ஓட்டு அப்படியே பிரிஞ்சு போயிருமான்னு பாக்குறாங்க. முதலமைச்சருக்கு தெரியும், இன்னைக்கு மக்கள் அவர் மீது வைத்திருக்கக்கூடிய அதிருப்தியில தமிழ்நாட்டுல ஒரு எம்பி சீட்டு கூட இன்னைக்கு திமுக காங்கிரஸ் கூட்டணி ஜெயிக்காது.
Is not a kingdom. Remember that. You will never, ever in your entire life rule over the people of Tamil Nadu. It cannot be done.
Stalin ஜாதகம் சரியில்லை, ஸ்டாலினால முதல்வராக
உனக்கு நேரமே சரியில்லை, ஒரு ஜாதகத்தை நாங்க பார்த்து
ஏற்கனவே சொன்னேன், அவருக்கு வேண்டி போய் அவருக்கே தெரியாம ஜோசியம் பார்த்துக்கிறாங்க.
நான் வந்து 2017 சொல்லியிருக்கேன், ஸ்டாலினோட கட்டத்துல 12 கட்டமா அலசி பார்த்தாச்சு, சிஎம் ஆகிறதுக்கான வாய்ப்பே இல்லைங்க.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான்.
இப்ப கூட பாருங்க, ஜூன் 4க்கு பிறகு திமுக உள்ள பல வேட்பாளர் கதற போறாங்க. நாங்க வந்து உதயசூரியன் ஓட்டு போட்டெல்லாம் தாமரைக்கு போயிருச்சு, அதனாலதான் தாமரை வெற்றி பெற்றுச்சு அப்படிங்கிற குற்றச்சாட்டு வைக்க.
उत्तर प्रदेश में India गठबंधन का तूफान आ रहा है, आप लिख के ले लो। यहां पे बीजेपी की सबसे बड़ी, देश में सबसे बड़ी हार उत्तर प्रदेश में होने जा रही है, लिख के ले लो।
நீங்க சொல்லிட்டீங்க, அலசல. என் நம்பரை சொல்றேன். ஏடிஎம்கே கூட்டணி 20+. June 4 will review this. ஓகேவா?
இல்ல, என்கிட்டயும் வந்து சொன்னாங்க சில பேர், 20+னா 22 வரைக்கும் வெற்றி பெறலாம்.
20+ பாருங்க.
நிச்சயமா இந்த தேர்தலில் பானை உடைக்கப்படும். அதுக்கு தானே நான் வந்திருக்கிறேன். பானையை உடைக்கிறது தானே நான் வந்திருக்கிறேன்.
வெற்றி கொடை நோக்கி திமுக போயிட்டு இருக்கு 38 தொகுதியில. நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை இந்த தேர்தலை தங்களுக்கான பெரிய ஒரு அடித்தளமாக பார்த்தாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் எப்பவுமே சொல்லுவாரு, வென்றால் தோற்றால் பயிற்சி, வென்றால் முயற்சி, தொடரும் எங்கள் முயற்சி, தோற்றால்.